எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்கை முந்தும் முயற்சியில சீனா 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட இணைய செயற்கைக்கோள்களை விண்வெளியில செலுத்த திட்டமிட்டிருக்கு. எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் பகிரப்பட்ட சுற்றுப்பாதை வளங்களை ஆக்கிரமிப்பதாக சீனா குற்றம் சாட்டிய நிலையில சீன நிறுவனங்கள் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட இணைய செயற்கைக்கோள்களை ஏவுவதற்கான திட்டங்களை முன்னெடுத்துள்ளது. இதற்காக பல்வேறு சீன செயற்கைக்கோள் நிறுவனங்களிடமிருந்து சுமார் 12 விண்ணப்பங்கள் கடந்த மாதம் இறுதியில சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியத்திடம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதுல மிகப்பெரிய திட்டங்களான CTC-1 மற்றும் CTC-2 இந்த ரெண்டுமே 96,714 செயற்கைக்கோள்களை ஏவுவதற்கு முடிவெடுக்கப்பட்டவை. இது புதிதாக நிறுவப்பட்ட ரேடியோ அலைக்கற்றை பயன்பாடு மற்றும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு நிறுவனம் மூலமா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. சமீபத்திய ஆண்டுகளில் இணைய செயற்கைக்கோள்களை அதிகம் ஏவுவதில் அமெரிக்காவும் சீனாவும் போட்டி போட்டு கொண்டு வருது. அமெரிக்காவை சேர்ந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தன்னுடைய ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் குழுமத்தின் மூலமாக முன்னிலை பெற்றிருக்கு. புவி தாழ்வட்ட பாதையில் உள்ள பெரும்பாலான செயற்கைக்கோள்கள் இதன் மூலமே உள்ளது. சமீபத்தில் அமெரிக்காவுடைய ஃபெடரல் கம்யூனிகேஷன் கமிஷன் 7500 இரண்டாம் தலைமுறை ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்களை ஏவுவதற்கு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கியிருக்கு. இந்த செயற்கைக்கோள்கள் 2031ஆம் ஆண்டின் இறுதிக்குள்ளால சுற்றுப்பாதையில நிலைநிறுத்தப்பட வேண்டும். இதன் மூலமா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் மொத்த செயற்கைக்கோள்களின் எண்ணிக்கை 15,000ஆக உயரும். ஸ்டார்லிங்க் நிறுவனம் 30,000 செயற்கைக்கோள்களை ஏவுவதற்கு ஃபெடரல் கம்யூனிகேஷன் கமிஷனிடம் விண்ணப்பித்திருக்கு. சீனா பல இணைய செயற்கைக்கோள் திட்டங்களை செயல்படுத்தி வருது. இதுல சுமார் 13,000 செயற்கைக்கோள்களை ஏவுவதை நோக்கமாக கொண்ட குவோவாங் வலையமைப்பு மற்றும் 2030ஆம் ஆண்டுக்குள் 15,000த்திற்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை நிலைநிறுத்த திட்டமிட்டுள்ள கியான்ஃபார்ம் வலையமைப்பு ஆகியவை அடங்கும். ஸ்பேஸ் எக்ஸ் செயற்கைக்கோள்கள் 5 வருட ஆயுள் காலத்திற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா இது பூமியோட வளிமண்டலத்தில் எரிக்கப்படுது. செயற்கைக்கோள்கள் மோதல்களின் வாய்ப்பை குறைப்பதற்காக சுமார் 550 கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றி வரும் 4400 செயற்கைக்கோள்களின் உயரத்தை இந்த ஆண்டு 480 கிலோமீட்டராக குறைக்கப் போவதாக ஸ்பேஸ் எக்ஸ் இந்த மாத தொடக்கத்தில் கூறியிருக்கு. அமெரிக்காவும் சீனாவும் அதிக அளவு சுற்றுப்பாதை வளங்களை ஆக்கிரமிப்பதா ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டே இருக்கு. இவங்க ரெண்டு பேரை தாண்டி மற்ற நாடுகள் இவர்களிடம் போட்டி போட முடியாத அளவிற்கு இவர்களுடைய வலிமை அதிகரித்து கொண்டே வருது. வரும் காலத்துல சேட்டலைட் மூலமாக கிடைக்கக்கூடிய இணைய தேவைகளுக்கு இந்த ரெண்டு நாடுகளையுமே மற்ற நாடுகள் சார்ந்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும் எனவும் சொல்லப்படுது.